இருந்தாலும் எலெக்ஷன் கமிஷன் இவ்வளவு ரோசக்காரங்களா இருக்கக்கூடாதுப்பா, பயங்கர ஸ்ட்ரிக்ட் ஆபீசரால இருக்கிறாங்க. இவ்வளோ பெரிய தண்டனையை பாவம் பாசகவுக்கு கொடுத்தா அது எப்படி தாங்கும்? நம்ம ஐயா மோடி ஐயா அந்த இவங்க சைனா மேல ஆத்திரப்பட்டு ஆவேசப்பட்டு ஆக்ரோஷமா ஒரு ஆக்ஷன் எடுத்தார்ல, என்னன்னு அவங்க ஆப்பையெல்லாம் என் நாட்டுக்குள்ள நுழைய விட மாட்டேன், இதை வச்சு தானே எங்க ஆளுகளை நீங்க ஆட்டம் பாக்குறீங்க, அதனால ஆப்பையெல்லாம் நான் தடை பண்றேன்னு சொல்லி பயங்கரமான ஒரு தண்டனையை கொடுத்தாருல்ல. அதை விட பயங்கரமான தண்டனையை பாசகவுக்கு எலெக்ஷன் கமிஷன் கொடுத்துருக்கு. இவங்க அத்தனை பேரையும் நான் அழிக்க சொல்றேன். அதாவது எதை பாசகக்காரங்களை இல்லை, அவங்க சோசியல் பக்கத்தில் அவங்க போட்ட போஸ்ட்டுகளை அழிக்க சொல்லி பயங்கரமான ஒரு உத்தரவு, இதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லி பாசகவை கண்டிச்சிருக்கு. இனிமே நீ வயசுக்கு வந்தா என்ன வரலன்னா என்ன, அதே மாதிரிதான் சார் இருக்கு. அங்கே எலெக்ஷனே முடிய போகுது, இனிமே நீ இதை அழிச்சா என்ன ஒழிச்சா எங்களுக்கு என்ன? இவங்க ஏன் இப்படி பண்றாங்க? பாசக எவ்வளவு படு கேவலமான வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஜார்க்கண்ட்ல மட்டும் இல்லை, இந்தியா பூரா இவங்க இதே வேலையத்தான் திரியிறாங்க. இப்ப ஜார்க்கண்ட்ல கொஞ்சம் ஓப்பனா செய்யறாங்க, அவ்வளவுதான். பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேருக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. இதை சொன்னா மட்டும் அவங்களுக்கு பின்னாடி வெந்நீர் ஊத்துற மாதிரி எரியும். ஆனா எரிஞ்சு என்ன பிரயோஜனம்? களிம்பு தடவிக்கிட்டு மறுபடியும் அதே வேலையை பார்த்துக்கிட்டு திரியிறாங்க. இப்ப ஐயா மோடி எலெக்ஷன் அப்போ ஒரு பிரச்சாரம் பண்ணார் இஸ்லாமியர்களை பேஸ் பண்ணி, ஞாபகம் இருக்கா? ரொம்ப ஓப்பனா பண்ணாரு. அவங்க உள்ள வந்தாங்கன்னா உன் கழுத்துல, இந்துக்கள் கழுத்துல இருக்க தாலியை அறுப்பாங்க. இது அவர் சொன்ன வார்த்தை, அவர் பதிஞ்ச வார்த்தை. அதே மாதிரி உன்கிட்ட இருக்கிறதெல்லாம் புடுங்கி அவங்க கிட்ட கொடுத்துருவாங்க. இஸ்லாமியர்கள் வெறுப்பு பிரச்சாரம். ஒரு ஆக்ஷன் அன்னைக்கே எடுத்திருந்தாங்கன்னு வைங்கல, இந்த எலெக்ஷன் கமிஷன்ல இருக்கிறவங்க, இது நியாயப்படி இல்லை, சட்டப்படியே தப்பு, மனசாட்சிப்படியெல்லாம் வேண்டாம், எழுதியிருக்க அம்பேத்கர் எழுதியிருக்காரு அதுபடியே இது தப்பு. ஆனா அவங்க எந்த ஆக்ஷனும் ஐயா மேல எடுக்கல. ஐயாவை அப்படியே ஃப்ரீயா விட்டாங்க. இப்ப எங்க கொண்டாந்து நிப்பாட்டி இருக்கிய தெரியுமா ஐயாவை? ஓப்பனா, அதான் எப்படி இந்த டெக்னாலஜியெல்லாம் வச்சு இந்த இவிஎம் வச்சு என்னென்ன பண்றாங்கன்றதெல்லாம் அடுத்த பிரச்சனை. எலக்ட்ரானிக் மீடியாவை வச்சு என்னென்ன செய்யணுமோ எல்லாத்தையும் செய்யறாங்க. ஒரு தனிப்பட்ட இதை ஒரு மனுஷன் இதை பண்ணானா இது தேச துரோகம், இந்திய இறையாண்மையை மதிக்காத ஒரு வேலை. ஆக்சுவலி அப்படித்தான் சட்டம் அவன் மேல பாயும். ஆனா அவங்க அதை பண்ணியிருக்காங்க. எலெக்ஷன் கமிஷன் எதுவும் கண்டும் காணாம இத்தனை நாளா இருந்துட்டு இன்னைக்கு உட்கார்ந்து திங்கு திங்கு நாடுது.
jharkhand election இருக்குல்ல, அதுல ஜேஎம்எம் ஆபீஸ ஒரு இஸ்லாமிய கோட்டை மாதிரி மாத்தி வச்சிருக்காங்க. அதாவது ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் ஜேஎம்எம்முக்கு உள்ளுக்குள்ள உட்கார்ந்துருக்காங்க. என்ன அப்படின்னா, எல்லா அந்த எல்லையோரமா இருக்கிற இஸ்லாமியர்கள் அத்தனை பேரும், நம்ம நாட்டில் இருக்கிறவங்க இல்ல, பக்கத்து நாட்டில் இருக்கிறவங்க, அவங்க அத்தனை பேரும் பார்டரை தாண்டி கிராஸ் பண்ணி உள்ளுக்குள்ள இந்திய குடிமக்களா உட்கார்ந்துருக்காங்க. அதுவும் இஸ்லாமிய குடிமக்களா ஜார்க்கண்டுக்குள்ள உட்கார்ந்துருக்காங்க. இது அத்தனைக்கும் சொந்த ஊர்க்காரங்க அவங்களோட சொந்த ஊரை விட்டு போக வேண்டிய நிலைமை இருக்கும். உங்களால் இது ஒரு கார்ட்டூன் மூலியமா பண்ணியிருக்காங்க. பாஜகவோட அபிஷியல் பேஜ். இதை இல்லாம இன்னொன்னு ஒரு வீடியோவே சித்தரிச்சு போட்டிருக்காங்க. ஒருத்தர் ஒரு இந்து ஓடி வர்றாரு, காவி ட்ரெஸ்ஸை போட்டுட்டு குங்குமம் போட்டு வச்சுட்டு பயந்து உசுரை கையில பிடிச்சிக்கிட்டு ஓடி வர்றாரு. பின்னாடி பார்த்தா பச்சை கலர் ட்ரெஸ்ஸு போட்டு யாரோ ஒருத்தர் துரத்திக்கிட்டே வர்றாரு. அவர் சந்து முந்தலா ஓடுறாரு, ஓடியாடுறாரு, மூச்சு இறைக்குது, கடைசியில சத்துருவோம்ன்ற முடிவுக்கு வந்துடுறாப்புல. திடீர்னு பார்த்தா ஒரு இடத்துல அவரை மாதிரியே இருக்க இன்னொரு குரூப் அவங்களுக்குள்ள நிற்கிது. அதை பார்த்தோன்னே இந்த பாபா படத்தில் வர ரஜினி மாதிரி அப்படி திரும்பி நின்று ஒரு போஸ்டை கொடுக்குறாரு. இவன் மிரண்டு போய் பின்னாடி துரத்துறவன் மிரண்டு போய் பார்த்துட்டு வந்த வழியே ஓடிடுறான். இதுவும் பாஜக அஃபிஷியல். இது என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, இவங்க ஒட்டு மொத்தமா இஸ்லாமியர்கிட்டேருந்து உன்னைய காப்பாத்துறதுக்கு நாங்க மட்டும்தான் இருக்கோம், எங்களை விட்டேன்னா அவங்க உங்களை அடிச்சிருவாங்க. என்டையர் ப்ரமோஷன் ப்ரொபகண்டா எல்லாமே இவங்களுக்கு இஸ்லாமியர்களை பேஸ் பண்ணி தான் இருக்கு. உனக்கு நீ நல்லது பண்ணுன்னு சொல்றதுக்கு ஒண்ணு கூட இல்லையா? ஐயா 10 வருஷமா ஆட்சி பண்ணிருக்கீங்க ஐயா. 10 வருஷத்துல சொல்றதுக்கு ஒரு பாயிண்ட் கூடவா கிடைக்கல உங்களுக்கு? எந்த மாநிலத்திலையுமே இல்லையா? அப்படி எந்த மாநிலத்துக்கு தான் நீங்க அப்ப பிரதமராக இருந்திருக்கீங்க? கேள்வி கேட்க வருமா வராதா? போற இடத்துல டே உனக்கு நான் இவ்வளவு நல்லது பண்ணியிருக்கேன்டா, என்னை நீ மறுபடியும் ஆக்கலைன்னா இங்க இருக்கிற உன்னையே இங்க கொண்டு போய் நிப்பாட்டு வேண்டா, இங்க போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எனக்கு ஓட்டு போடு, இல்ல இங்க இருந்து நான் இல்லாமலே போயிடுறேன், எனக்கு பிரச்சனை இல்லை, நீ அங்கே ஓட்டு போடு அப்படி சொல்லி தானே நியாயமா 10 வருஷம் ஆட்சியில் இருக்கிறவங்க ஓட்டு வாங்கணும். எனக்கு என்னமோ இவங்க பேசுறத பார்த்தா 10 வருஷமா இவங்க ஆட்சியில் இருக்கிற மாதிரியே தெரியல. ஏதோ ராகுல் காந்தி பிரதமராக இருந்த மாதிரியும் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த மாதிரியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஊடுருவல்காரர்கள் வந்துட்டாங்கன்றாங்க, இருக்கிறது எல்லாத்தையும் பிடுங்கி ஊடுருவல்காரர்கள் வந்துட்டா எல்லையில உட்காந்து நீங்க என்ன சோளப்பொடி தின்னுக்கிட்டு இருக்கீங்களா? இல்ல சுண்டல் எதுனா வறுத்துக்கிட்டு இருக்கீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்க எல்லையில உட்காந்து? பாதுகாப்புத்துறை அமைச்சர் யாரு? அவர் எங்க பருத்தி மூட்டையை பிரிச்சுக்கிட்டு இருக்காப்புல பாதுகாப்புத்துறை அமைச்சர் தெரியலையே. நல்ல பெரிய பலாப்பழமா தூக்கி வாயில வச்சு சாப்பிட்டுட்டு இருக்காப்லையா என்ன? பாதுகாப்புத்துறை அமைச்சர்லயே நம்ம குத்தம் சொல்லணும். ஸ்டேட்டை போயிட்டு எப்படி எதுக்கு மட்டும் ஸ்டேட்டுக்கு உடனே ஓடி வந்துறியா? அடைக்கலை கொடுக்க எப்படி அடைக்கலை கொடுக்குறாரு? அவர் தான் தூக்கி உள்ள போட்டியல்ல. அவரையே தூக்கி உள்ள போட தெரிஞ்ச உங்களுக்கு வெளிநாட்டுல இருக்கிறவன் உள்ளுக்குள்ள வராம தடுக்கிறதுக்கு என்ன வேலைன்னு கேட்கிறார். அதுதானே இருக்கிறிய நீங்க.
இல்லைண்ணா, எனக்கு இந்த லாஜிக் புரிய மாட்டேங்குது சார். ஒரு சிஎம், ஆக்டிவ் சிஎம், அவர் அக்யூஸ்டா வந்து முத்திரை குத்தி அவரை தூக்கி ஜெயிலில் போட்டாங்க, அல்லாட விட்டாங்க ஆட்சியை கவுக்கிறதுக்கு. இவ்வளவு அதிகாரம் இருக்கிற உங்களுக்கு அந்த எல்லையில பாட இவ்வளவு நிதி ஒதுக்குறீல்ல, பட்ஜெட்ல பாதுகாப்புக்குன்னு சொல்லி இவ்வளவு நிதி அதையெல்லாம் என்னதான் பண்றீங்க? ஏதாவது ஃபைனான்ஸ் இது விடுறீங்களா என்ன செலவு பண்றீங்களா இல்லையா? அப்புறம் எப்படியா ஊடுருவல்கார உள்ள ஒருத்தன் உள்ள வந்தாலும் நீ தான் பொறுப்பு. யாரு பிரதமர், எங்கேருந்து வர்றாங்க, எப்படி? அந்த கேள்வியை நியாயமா பார்த்தா ஜார்க்கண்ட் முதல்வர் hemant soren உங்ககிட்ட கேட்கணும், நீ ஏன் இவ்வளவு அசால்ட்டா இருக்க, நீ பிரதமரா இருக்கிறதுக்கு லாய்க்கு இல்லை, ஒரே வார்த்தையா போட்டு போயிடலாம். ஒரு பேச்சுக்கு சொல்ற, இதே காங்கிரஸ் ஆட்சியில இருந்து அங்க உள்ள இருந்து ஊடுருவல்காரங்க வந்துட்டாங்க, வெளியில இருந்து உள்ளுக்குள்ள நீங்க சொன்ன அந்த இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் அவங்க வந்துட்டாங்க உள்ள. இப்ப ஜார்க்கண்ட் சிஎம் குத்தம் சொல்லுவீங்களா, இந்திய பிரதமரை குத்தம் சொல்லுவீங்களா? காங்கிரஸ் ஆட்சியில இருக்கு, ராகுல் காந்தி பிரதமரா இருக்காரு, இதுக்கு என்ன போய் சொல்லுவீங்க? அப்ப மட்டும் நேரா அங்க தூக்கி கொண்டு நிப்பாட்டுவீங்கல்ல. கேள்விய வேற எதுவும் இல்லை, அங்க தூக்கி. அப்புறம் இப்ப மட்டும் உங்களுக்கு எங்கேருந்து போச்சு புத்தி? இப்ப ஏன் உங்க ஐயாவை பார்த்து கேளுங்கய்யா, என்னையா தேசபக்தியை பத்தி பேசிட்டு இருக்கியா? அங்க அவன் அவன் வந்து நம்ம சோகத்தை உடைச்சு உள்ளுக்குள்ள வந்துகிட்டு இருக்காய்யா, பெரிய ஓட்டையா போட்டு வந்துகிட்டு இருக்கான், சீனாக்காக நல்ல டென்ட் போட்டு உட்கார்ந்து இருக்கான். இப்படி ஏமாந்தவங்களா இருக்கீங்களே, அப்புறம் நாங்க இழிச்சவாயா இல்ல நீங்க இழிச்சவாயா? கேட்பாங்களா மாட்டாங்களா? ஆனா இதையெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க, தூக்கி கொண்டு அப்படியே மாத்தி விட்டுற வேண்டியது. அது சரி, மணிப்பூருக்கு போறதுக்கு நமக்கு டைம் இல்லாம போகுது. அவங்கள ஃபேஸ் பண்ண தைரியம் இங்க அந்த 54 இஞ்சிய நீங்க நல்லா விரிச்சு வச்சு ஒரு தடவை மணிப்பூருக்கு போங்களே பார்ப்போம், ஒரே ஒரு தடவை. மற்ற எந்த நம்ம வேற எந்த நாட்டுக்கு நீங்க போக வேண்டாம், நம்ம நாட்டுல ஒரு இடத்துக்கு நீங்க போய் காமிங்கல, அதுக்கு போக மாட்டீங்கல்ல. இப்ப அப்படிதான் சார் வெறுப்பு. இவங்க அந்த பிரச்சாரத்தை பண்ணி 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 உள்ளுக்குள்ள நல்லா விதைக்கிறாங்க. அந்த ஊர் மக்கள் ரொம்ப ராங்கான ப்ரொபகண்டா சார் இது. இதுல எப்படி அப்படின்னா, அந்த ஃபேஸ்புக்கையும் சரி, ட்விட்டரையும் சரி, இன்ஸ்டாவையும் சரி, எவன்லாம் வந்து ஹேண்டில் பண்றானோ அவன்கிட்ட டீல் பேசியிருக்காங்க போல. ஏன்னா அவ்வளவு ஃபேக் அக்கௌண்ட்ஸு, இந்த நிஞ்சா அக்கௌண்ட்ஸும் பாங்க, மறைஞ்சிருந்து எவனே தெரியாது, அவ்வளவு ஃபேக் அக்கௌண்ட்ஸு. இன்னும் சொல்ல போனால் ஜார்க்கண்ட்ல இருக்க மக்கள் தொகையை தாண்டி போய் நிற்கிது அதோட ரீச். கேட்டா சொல்லுவாங்க இது உண்மை, ஜார்க்கண்ட் மக்களை தாண்டி உண்மையான இந்திய உணர்வு இருக்க அத்தனை பேரும் இதை ஆதரிக்கிறாங்க சொன்னாலும் சொல்லுவாங்க சார். ஆனா அத்தனையும் ஃபேக் அக்கௌண்ட்ஸ். இவ்வளோ பெரிய ஒரு சைபர் தாக்குதலை ஜார்க்கண்ட் தாங்கி நிற்கிது சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து. அதுதான் உண்மை. சைபர் அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. இது முழுக்க முழுக்க ஆபாச வெறுப்பு பேச்சு, அண்டர் the Modi ஐயா கைடன்ஸ் சொல்றாங்கல்ல.
அவர் தான் எடுத்து சொல்றாங்க. அவர் சொல்லலாம்னு ஒரு வார்த்தை, இது தப்பு, இஸ்லாமியர்களாக இருந்தாலும் அவர்கள் இந்திய குடிமக்கள். அந்த எண்ணம் எவனுக்காச்சும் ஒருத்தனுக்கு உள்ளுக்குள்ள இருக்குதா? முதல்ல இந்திய குடியுரிமை இருக்கிறவனை பிடிச்சி அடிச்சு அந்த குடியுரிமையை பறிச்சு ஆளை துரத்தி விடுறதுக்கு வேலையை தானே பார்த்துக்கிட்டு இருக்கிய. இவங்களுக்கு எல்லா இடமுமே இது ஒண்ணுதான் சார் வேலையா போச்சு. வேற டெவலப்மெண்ட்டை பேசி நம்ம அடுத்தடுத்து என்ன செய்ய போறோன்றதை சொல்றதுக்கு இங்க ஏதாச்சும் ஒன்று ரெண்டு ஃபைனான்ஸ் மினிஸ்டர் கூப்பிட்டு பேச சொல்லுங்க. சாதாரண மக்கள்கிட்ட, வேற எதுவுமே வேண்டாம். நீ பார்க்கறது பூரா தொழிலதிபராக பார்க்குறீங்க, அந்த பக்கம் பெரிய பெரிய ஆளுகளை பார்க்குறீங்க, பணம் நிறைய வச்சு பணம் இல்லாதவன்ட்ட வந்து பேச சொல்லி பாருங்க சார். உங்களோட ஒட்டு மொத்தமாக இப்போ அவங்களோட எண்ணம் என்னன்னா, இருக்கிறவன் எல்லாட்டையும் வெறிய தூண்டி விட்டு அவனுக்கு எவன் வந்து ஆப்போசிட்டாக இருக்கானோ அவனை அடிச்சு முடிஞ்ச ஆளே இல்லாமல் ஆக்கி விட்டு, இல்லாட்டி இருக்கிற இடத்த விட்டு வெளியில துரத்தி விட்டு பூரா அவங்க. ஆனால் எனக்கு ஒன்று புரியல, பூரா நீங்களா இருந்துட்டா அதுக்கப்புறம் நீங்கள் எதை பற்றி பேசுவீங்க? எதை பற்றி தான் பேசுவீங்க? எதையாச்சும் ஒன்று செஞ்சிருக்கோம், இதனால தலை நிமிர்ந்து நாங்கள் நிற்கிறோம். சும்மா வாயில தான் எல்லாத்தையுமே தூக்கி தூக்கி காமிக்கிறீங்க. ஏதாச்சும் ஒன்று உண்மையிலே நடந்திருக்கான்னு பார்த்தா எங்கே நடந்திருக்கு? இப்போ மகாராஷ்டிராவுக்கு வந்துருவாங்க, நாமெல்லாம் மண்ணின் ஒன்றா இருக்கணும், இந்துக்கள் இல்லையா ஆட்டிக்கிட்டு வந்துருவாங்க. முதல்ல இருக்கிறவனை பிரிச்சது யார் அங்கனுக்குள்ள? இப்போ உண்மையிலே இருக்கிற ரொம்ப டஃப்பான சுச்சுவேஷன் இருக்கிறது hemant soren தான். அவரால் இப்படிப்பட்ட ஒரு அட்டாக்கை எப்படி ஃபேஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் முடிச்சு எல்லாருக்கும் ரீச் ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் போயிட்டு இப்படி, அதான் நியாயமாக பார்த்தா எலெக்ஷன் கமிஷன் அந்த பேஜ்லேருந்து எடுங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. எலெக்ஷன் கமிஷன் இந்த பேஜில் நீ இதை போட்டிருக்க, இதை மக்கள் மனசில் இப்போ கஸ்தூரி அக்காவை எதுக்கு பண்ணாங்க? ரெண்டு மாநிலத்துக்கு இடையில பிரிவினையை உண்டாக்குறதுக்காக பிளான் பண்ணியிருக்காங்க. இவங்க ஒரு நாட்டையே புழக்க பார்க்குறாங்க சார். தமிழ்நாடு கவர்மெண்ட் இருக்கிற அந்த அறிவு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கு இல்லையா அப்படின்னு கேட்பாங்கல்ல. பிடிக்கணும், பிடிச்சி எவன் போட்டா போஸ்ட் அபிஷியலா யாரை ஹேண்டில் பண்றது? அந்த பாஜகவுக்கு அந்த ரெப்ரசன்டேட்டிவ் யாரு, யார் இதையெல்லாம் பார்த்துக்கிறது? அந்த துறையை இன்னும் சொல்ல போனா தகவல் தொழில்நுட்பத்துறை இன்னும் ஆக்ஷன் எடுக்காம இருக்கு. இதை தூக்கி கொண்டு போய் உள்ள வைக்கணும், அவரையும் சேர்த்தாப்புல. அதுதான் கரெக்டு. அதை விட்டுட்டு கண்டுக்காம உள்ள உட்காந்து நாங்க என்ன பண்ணாலும் எது பண்ணாலும் நாங்க கண்டுக்க மாட்டோம், ஆனா எவனாச்சும் ஒருத்தர் சின்னதா ஏதாச்சும் பண்ணிட்டா நாங்க தேடி பிடிச்சி ஆளை உரிச்சிருவோம் இப்படிலாம் பேசுறதுக்கா நீங்க இருக்கிறீங்க? இதை பண்றதுக்கா நீங்க எல்லாம் ஒட்டுமொத்தமா எல்லா நாட்டுக்கான மக்கள், ஐ மீன் நாட்டில் உள்ள எல்லா மக்களுக்கான ஆளு. பக்கத்து நாட்டில் போயிட்டு பெருமையா உங்களை பத்தி பேசுறாங்க, அவார்டு வாங்குறாங்க, கொடுக்குறாங்க, நல்லா சிரிச்சுக்கிட்டே வர்றீங்கல்ல. இங்க உங்க பொழப்பு சிரிப்பா சிரிக்குது.
உங்க லட்சணம் என்னன்னு இங்க இருக்கிறவங்களுக்கு நல்லா தெரியுமே. அதை வெளியில வந்து கவரப் பண்ணாம பார்த்துட்டு கவரப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, வேற எதுவும் கிடையாது. மொத்தத்துல இதுதான் இப்ப இவங்க ஆரம்பிச்சிருக்காங்க ஓப்பனா. இதை வந்து இத்தனை நாளா ஒளிஞ்சிருந்து கண்டுக்காம இருந்துட்டு இப்ப முடிய போற நேரத்துல வந்து எவனாச்சும் ஒருத்தன் ஏதாச்சும் நம்மளை குத்தம் சொல்லிடுவானே அப்படின்றதுக்காக எலெக்ஷன் கமிஷன் இப்ப எந்திரிச்சு அறக்க பறக்க ஓடி வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்கு. இதுக்கு நீ சொல்லாம இருந்திருக்கலாம், இதுக்கு நீ இருக்கணும்னு அவசியம் இல்லை. எதுக்கு எலெக்ஷன் கமிஷனு? பாஜகவோட இன்னொரு எலெக்ஷன் விங்குன்னு வச்சுக்க, அதுதான் சரியா இருக்கும். ஆனா இதுக்கு ஆடுறதுக்கெல்லாம் என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு அனுபவிப்பியா, கண்டிப்பா அனுபவிப்பியா பாப்பா. ஆனா இதையெல்லாம் மீறி hemant soren மட்டும் ஒரு வேளை வந்துட்டாப்புலன்னு வச்சுக்கய, தக்காளி மனுஷன் என்ன பண்ணுவானே தெரியாது. மீசை அவ்வளோ பெரிய கட்ட மீசை வச்சிருக்கேன், இந்த சைடு பெரிய குடுமி, இந்த சைடு சின்ன குடுமி, தூக்கி போட்டு ஆட்ட ஆட்டுன்னு ஆட்டிடுவாப்புல காட்டெருமை மாதிரி. பாப்போம் என்ன நடக்குது. நன்றி.